நாட்டில் தற்போது நிலவும் தேங்காய் பற்றாக்குறையை சமாளிப்பதற்கு இந்தோனேஷியாவில் இருந்து தேங்காய் உற்பத்தி பொருட்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி இதன்போது பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் கே வி சமந்த வித்யாரத்ன ஆகியோர் இணைந்து இந்த வாரம் தேங்காய் இறக்குமதி தொடர்பான கூட்டு அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பிக்க இருந்தனர். எனினும் தேங்காய் இறக்குமதி தொடர்பான மீள் பரிசீலனை காரணமாக அந்த முயற்சி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்தோனேஷியாவில் இருந்து தேங்காய் உற்பத்தி பொருட்களான தேங்காய் தூள் மற்றும் தேங்காய் பால் என்பவற்றை இறக்குமதி செய்யும் அமைச்சரவை அனுமதி பத்திரம் இருப்பதாக தென்னை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க இதன்போது தெரிவித்துள்ளார். ஆய்வின்படி தேங்காய் உற்பத்தி பொருட்களை இறக்குமதி செய்ய இந்தோனேஷியா பொருத்தமான நாடு எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தேவையை பொறுத்து குறித்த தேங்காய் உற்பத்தி பொருட்களை இறக்குமதி செய்ய உற்பத்தியாளர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் இதன்போது அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படை உறுப்பினர் ஒருவரின் துப்பாக்கி தவறுதலாக வெடித்தமைக்கு இதனால் இரண்டு இந்தியர்கள் காயமடைந்தமைக்கும் இந்திய கடற்தொழிலாளர்கள் செயல்கள் காரணம் என்று இலங்கை கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பனாகொட இதன்போது குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய காஞ்சனா பனாகொட இதன்போது கடற்தொழிலாளர்கள் இலங்கையின் இந்திய கடற்படையினர் தங்கள் கடமைகளை செய்வதை தடுக்க முயன்றதால் இந்த சம்பவம் நிகழ்ந்ததாகவும் கூறியுள்ளார்கள். கடற்படை படகில் ஏறும் போது இந்திய கடற்தொழிலாளர்கள் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டதாக விசாரணைகள் தெரிய வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக நெடுந்தீவு அருகே பதிமூன்று இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்ட போது இலங்கை கடற்படை துப்பாக்கிச் சூடு நடத்திய சம்பவம் ஒன்று நேற்று செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் பதிவாகியுள்ளதாக கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் காரியாலயம் தெரிவித்திருந்தது. எனினும் இந்திய கடற்தொழிலாளர்கள் கடற்படை படகில் ஏறும் போது கடற்படையினருடன் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டதாகவும் இதன் விளைவாகவே தற்செயலாக ஒரு ஆயுதம் வெடித்ததாகவும் கடற்படை தளபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை இந்த சம்பவத்தில் காயமடைந்த இரண்டு இந்தியர்களும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர்களின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் இதன்போது அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை அரசியலிலிருந்து விரைவில் விலகப் போவதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். நேற்று அனுராதபுரத்தில் வைத்து இந்த கருத்தை அவர் தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசியல் கலாச்சாரத்தின் மீது எனக்கு எந்த அனுதாபமும் இல்லை. நான் இதுவரை யாருக்கும் வாக்களித்ததும் இல்லை. தற்போது மக்களுக்கான அரசியலில் ஈடுபட்டுள்ளேன். நீண்ட காலம் அரசியலில் நீடிக்கப் போவதில்லை. இருக்கும் வரை நேர்மையாக செயற்பட உள்ளேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த சில தினங்களுக்கு அனுராதபுரத்தில் போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளின் கடமைக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் வைத்து அனுராதபுரம் போலீசாரினால் அர்ஜுனா கைது செய்யப்பட்டார். பின்னர் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் தலா இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணைகளில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் விவகாரம் தொடர்பில் மக்கள் மத்தியில் பிரபலமான அர்ஜுனா கடந்த பொது தேர்தலில் ஊசி சின்னத்தில் போட்டியிட்டு நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். இந்த நிலையில் நாடாளுமன்றத்திலும் அர்ஜுனா பல்வேறு சர்ச்சைக்குரிய செயற்பாடுகளை மேற்கொண்டும் வருகின்றார். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நாளைய யாழ்ப்பாணத்துக்கான விஜயத்தின் போது போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தமை தொடர்பில் யாழ் நீதிமன்றத்தால் அர்ஜுனாவுக்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா மரணத்தில் புதிய தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்த நிலையில் அவரின் மரணம் இயற்கையானதல்ல என்றும் அதற்கு பின்னணியில் கொடூரமான உளவியல் அழுத்தம் உள்ளதாக வைத்திய நிபுணர்களும் குடும்பத்தினரும் தெரிவித்துள்ளனர். கடுமையான மன அழுத்தம், அதிர்ச்சி அல்லது தாங்க முடியாத ஏக்கம் தலையின் முக்கிய நரம்பில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து அதன் செயல்பாடு பாதிக்க காரணமாக இருக்கலாம் என்கின்றனர். மாவை சேனாதிராஜாவை தலைவர் பதவியிலிருந்து நீக்க காரணமானவர்களாக மரணத்துக்கு முதல் நாள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சி வி கே சிவஞானம், வைத்திய சத்தியலிங்கம், சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் ஆகியோரின் செயல்கள் மாவையின் உயிரிழப்புக்கு வழிவகுத்திருக்கலாம் என கூறியுள்ளனர். அதேவேளை மாவையை தமிழரசு கட்சியில் இருந்து முழுமையாக நீக்க சுமந்திரன் வழிகாட்டலில் சில முக்கியமான உறுப்பினர்கள் கையெழுத்திட்ட சம்பவம் மிகுந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்று அவரது வீட்டுக்கு சி வி கே சிவஞானம் மற்றும் வைத்திய சத்தியலிங்கம் சென்று இவரை சந்தித்து கட்சியிலிருந்து விரட்ட திட்டமிட்டு கடுமையான அழுத்தம் கொடுத்ததாகவும் இதனால் இவர் அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் உறவினர்கள் கூறியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாவையை தமிழரசு கட்சியில் இருந்து முழுமையாக நீக்க சுமந்திரன் வழிகாட்டலில் சில முக்கிய உறுப்பினர்கள் கையெழுத்திட்ட சம்பவம் மிகுந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவரின் மரணத்துக்கு பின்னணிக்கு பத்தொன்பது அரசியல்வாதிகள் தொடர்புடையதாக குடும்பத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். கிறிஷ் ஒப்பந்தம் தொடர்பான வழக்கு இலங்கையில் தற்போதைய அரசாங்கத்தின் தோல்வியை காட்டுகின்றது என்றும் விரைவில் உண்மை வெல்லும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தனது எக்ஸ் கணக்கில் பதிவிட்டுள்ளார். மேலும் சட்டமா அதிபர் தனக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளதாக ஊடகங்களில் படித்ததாகவும் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு நல்லாட்சி அரசாங்கத்தின் போது இந்த விவகாரம் விசாரிக்கப்பட்டு சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டதாகவும் நாமல் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ராஜபக்ஷ குடும்பத்துக்கு எதிராக அரசியல் பழிவாங்கல் வேட்டையை தொடங்கியுள்ளது என்றும் ஆனால் நீதித்துறையின் மீது தனக்கு நம்பிக்கை இருப்பதாகவும் நீதி வெல்லும் என்றும் நம்புவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இதன்போது தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தனது குடும்பத்தினருக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை புனைந்து வருவதாகவும் அதன் மூலம் நாட்டை ஆள தவறியதில் இருந்து கவனத்தை திசை திருப்புவதாகவும் நாமல் ராஜபக்ஷ தனது எக்ஸ் கணக்கில் இதன்போது பதிவிட்டுள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதன்போது தெரிவித்துள்ளது. அத்துடன் நாட்டின் தெற்கு பகுதியில் மேகமூட்டமான வானம் காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியமும் காணப்படுகின்றது. கிழக்கு, ஊவா, தென், மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் பொலனறுவை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல், சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களே தகவல்களை அனுர அரசாங்கம் மறைத்து வருவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் இதன்போது தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், மதுபான சாலைகள் அதிகரிப்பது தொடர்பில் யாருடைய சிபாரிசிலேயே இந்த மதுபான சாலைகள் புதிதாக சென்ற வருடம் வழங்கப்பட்டன என்ற தகவலை அரசாங்கம் இன்னமும் மூடி மறைத்துக் கொண்டிருக்கின்றது. அரசியல் லஞ்சம் பற்றி சொல்லுகின்ற அரசாங்கமே எப்படி யாருடைய சிபாரிசில் அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டது என்ற தகவல்களை இன்று வரை ஒளித்து வைத்திருப்பது அவர்களும் உடன் களவாணிகள் என்பதை தான் நிரூபிக்கின்றது. அரசியல் லஞ்சமாக சமூக விரோத செயற்பாடுகளுடன் தொடர்புடைய மதுபான சாலைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டமைதான் பிரதான விடயமாகும். அதிலும் சில தமிழ் அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களாகவே ஒத்துக்கொண்டு தேர்தல் அரசியலில் இருந்து விலகினார்கள். ஆனால் பலர் வாயை மூடி மௌனம் சாதிக்கின்றார்கள். அரசியல் லஞ்சம் பெறுகின்றவர்கள் எங்களுடைய இனத்தை காட்டிக் கொடுப்பார்கள். தங்களுடைய சொந்த நலனுக்காக சொத்து குவிப்பதற்காக அரசியல் லஞ்சம் பெறுவதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்று இதன்போது அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை நாடாளுமன்றத்தை அண்மித்த பகுதிகளில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த ஆறு விபச்சார விடுதிகளில் இருந்து இருபத்தி இரண்டு பெண்கள் உட்பட முப்பத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தலகம போலீசார் தெரிவித்துள்ளனர். தலகம போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சுற்றி வளைப்பின் நடவடிக்கையின் போது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த மூவரும், சட்டவிரோத மதுபானத்துடன் ஒருவரும், ஐஸ் போதைப்பொருளுடன் ஒருவரும், ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் ஒருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடாளுமன்றத்தை அண்மித்த பகுதிகளில் அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக இயங்கி வரும் மசாஜ் நிலையங்களை சுற்றி வளைத்த போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அரசுக்கு சொந்தமான பல்பொருள் அங்காடி தொடரான லங்கா சதோச ஐந்து அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலையை குறைப்பதற்கு அறிவித்துள்ளது. நிதியமைச்சின் பணிப்புரைக்கு அமைய இன்று முதல் இந்த விலை குறைப்பு நடைமுறைக்கு வருவதாக லங்கா சதோச தெரிவித்துள்ளது. இதன்படி இறக்குமதி செய்யப்பட்ட பெரிய வெங்காயம் ஒரு கிலோவிற்கான விலையில் பத்து ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை இருநூற்றி இருபது ரூபாயாகும். அத்துடன் சிவப்பு பருப்பு ஒரு கிலோ மூன்று ரூபாயினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாயாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ கோதுமை மாவிற்கான விலை பத்து ரூபாயாக குறைக்கப்பட்டு புதிய விலை நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெள்ளை சீனி ஒரு கிலோவிற்கு ஐந்து ரூபாயாக விலை குறைப்பு வழங்கப்பட்டு இருநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் புதிய விலையாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இறக்குமதி செய்யப்பட்ட வெள்ளை அரிசி ஒரு கிலோவின் விலை ஒரு ரூபாயாக குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை இருநூற்றி ஒன்பது ரூபாயாக காணப்படுகின்றது.